ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் காம்பினேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இளம் சிவப்பு கலர் nighty அண்ட் மொத்தத்தில் சிவப்பு கலர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதான் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து green colour and blue colour வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க ரீசன்ட் வீடியோ வந்து நீங்கள் போய் யூடியூப்பில் பார்க்கலாம். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கனாலும் அதில் A to Z photo collection videos எது அப்டேட் பண்ணாலும் அதில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து ஃபீடிங் nighty. இது வந்து ஃபீடிங் nighty வந்து நல்ல இளம் சிவப்பு ரெட் கலர் காம்பினேஷன் வந்திருக்கு. பத்திக் டிசைன். இது வந்து சிங்கிள் ஜிப் ஜிப்பு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜிப்பு தான் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் ஜிப் பாருங்கள், ஒரே ஒரு ஜிப்பு தான் லென்த் இருக்கும் உங்களுக்கு. வந்து கிட்டத்தட்ட இது fourteen to fifteen inch length இருக்கும். ஃபீடிங் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்து வேணுங்கிறவங்க இந்த nighty யூஸ் பண்ணிக்கலாம். அதான் ஹைட் வந்து இந்த nighty வந்து எக்ஸல் வந்து fifty five inch, just width வந்து one side twenty two, total வந்து ஃபார்ட்டி ஃபோர். அதாவது எக்ஸல் சைஸ் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. ஓகேவா? ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்து உங்களுக்கு இந்த நைட்டியில் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. காட்டன் nighty உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து த்ரீ டென். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்ல ஒரு சிவப்பு கலர், அதாவது ரெட் கலர் வந்து பாக்ஸ் டிசைனில் பார்க்குறோம். இது வந்து நார்மல் யூஸ், நார்மல் வந்து நார்மல் ஜிப்பு தான். உங்களுக்கு வந்து ஜிப் சில பேர் ஜிப் ஜிப்புன்னு கேட்குறீங்க. கம்பல்சரி நம்ம ஷாப் பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஜிப் நைட்டியாக தான் இருக்கும். ஃபீடிங் பர்பஸ்க்கு நீங்கள் லாங் ஜிப் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் ஜிப் இந்த அளவுக்கு போதும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட் இன்ச் லென்த் வரும் ஜிப்பு. இதில் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது, தெரியுதா? பேக்கெட் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் ஸ்டிச் வந்துடும். சிங்கிள் ஸ்டிச் வந்தால் ஓவர்லாக் இருக்கும், இல்லைன்னா டபுள் ஸ்டிச் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகேவா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ நைன்ட்டி. இது வந்து எக்ஸல் சைஸு. பாடி மெஷர்மெண்ட் எல்லாம் எக்ஸல் நான் இப்போ சொன்னதெல்லாம் ஒரே அளவு தான். இது வந்து உங்களுக்கு அதான் டூ நைன்ட்டி ரேஞ்ச். சிங்கிள் கூட வாங்கிக்கலாம், ஏன்னா நம்ம ஷாப் Retail shop தான். ஓகேவா? இது வந்து free size model. Free size model red கலரில் வந்து எக்ஸல் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்னால் இந்த ஃப்ளீட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்துடும். இதில் வந்து ஜிப் கம்பல்சரி நார்மல் ஜிப் வந்து உங்களுக்கு எயிட் இன்ச் லென்த் இருக்குது. இது வந்து ப்ரஷ் பட்டன். இதை வந்து வந்து எதுக்காகனா இந்த ஜிப்பு மறைக்கிறதுக்காக. இது வந்து ப்ரைஸ் வந்து காஸ்ட்லி தான், ஏன்னா ஃபோர் தேர்ட்டி. இதில் வந்து உங்களுக்கு கம்பல்சரி ஓவர்லாக் வந்துடும். அண்டு வந்து சைடு பேக்கெட் வந்துடும் வித் சைடு பேக்கெட். குவாலிட்டி வைஸாக பார்க்குறப்ப மெட்டீரியல் வந்து இப்போ இது பா ஆல்ரெடி நான் பார்த்ததை விட அதோட அடுத்த குவாலிட்டி ஜிஎஸ்எம் அதிகமாக இருக்குமல்ல. இப்போ இது வந்து டூ சிக்ஸ்டி டூ செவன்ட்டி இருக்குன்னா இது வந்து டூ எயிட்டி ஜிஎஸ்எம் எல்லாம் வரும், அந்தளவுக்கு வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஓகேவா? இது வந்து ஃபோர் தேர்ட்டி நான் சொல்லிக்கிறேன். ஃப்ளீட் பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட் தெரியுதா? இந்த மாதிரி ஃப்ளீட் வரும். இந்த மாதிரி இருக்குது. இது எக்ஸல் சைஸில் கலெக்ஷன் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம பா பார்க்குறது இன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனில் நம்ம வந்து என்ன இருக்குங்கிறத நான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அதனால் சிங்கிள் பீஸ் தான் வருது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனுடைய அப்டேட் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து நான் லிங்க் சென்ட் பண்ணுவோம். அதாவது வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தான் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்களே போய் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பைப்பிங் nighty சைஸ் எக்ஸ்எல். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், தெரியுதா? ஸ்லீவ் இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு நெக் பேட்டர்னு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ஜிப் வந்து கம்பல்சரி நார்மல் ஜிப்பு வந்து எயிட் இன்ச் இருக்குது. வித் சைடு பேக்கெட் ஓவர்லாக் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி. அதாவது இந்த சைடு பாக்கெட்டு ஓவர்லாக் வந்ததுன்னா அதுக்கு ஒரு பத்து இருபது ரூபாய் வந்து ஜாஸ்தி வரும். மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் அதனுடைய ரேட்டும் காஸ்ட்லி ஆகும். ஏன் காஸ்ட்லின்னு கேட்பீங்கல்ல, நான் வந்து இப்போ கலருக்காக தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ பலவிதான பலவித ரேட்டில் இருக்குது. ஓகேவா, மிங்கிலாக இருக்குது. ஓகே, இது வந்து சைடு பாக்கெட் அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் கம்பல்சரி இருக்குது. சிங்கிள் நைட்டியோட வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு சைஸ் நோட் பண்ணிக்கங்க. சைஸ் ஓகேனா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எக்ஸல் தான் இதுவும். இது வந்து ரெட் வித்து உங்களுக்கு எல்லோ கலர் காம்பினேஷன் ஸ்ட்ரைட் லைனில் வந்திருக்கு. ஸோ ரெட் கலர் அதிகமாக இருந்தனால இந்த ரெட் கலர் நைட்டியெல்லாம் வந்து லிஸ்ட்டில் சேர்த்தியாச்சு. இதில் வந்து ஜிப் கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. இன்னொரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three twenty with side pocket and overlock இருக்குது. இந்த nighty வந்து பார்க்குறதுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரைட் லைன் லைக் பண்ணுறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இளம் சிவப்பு ரெட்டு தான் இன்றைக்கி வந்தது. ரெட்டுனா நல்லாவே எல்லாமே இளம் சிவப்பு ரெட்டு தான் நான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இது வேணும்னாலும் இது சைஸ் வந்து எக்ஸல், ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது சைடு பேக்கெட் சொல்லிக்கிறீங்களா, சைடு பேக்கெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். மேக்ஸிமம் சைடு பாக்கெட்டுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன், ஸ்ட்ரைட் பாக்கெட்டுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் இதை வந்து பிடிச்சதுன்னா இப்போ டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு nighty வாங்குறவங்கெல்லாம் வந்து இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து ஹாஃப் ஹேண்ட் ஸ்லீவ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹாஃப் ஹேண்ட் ஸ்லீவ் தான். ஓகே, இந்த மாதிரி தான் இருக்குது கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீடிங் nighty. ஆக்சுவலி வந்து சைஸ் எல் சைஸ், இது ஒரு பீஸ் தான் இருக்குது. நம்ம எல் வந்து எல் சைஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு nighty தான் இருக்குது. எல் சைஸ் யாராச்சும் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டென் ரேஞ்ச் வரும். இது வந்து ஃபீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல் nighty வேணுங்கிறவங்க எல் சைஸ் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு ஜிப்பு இருக்கிறதா தெரியாது. நீங்கள் ஒரு ஸ்டிச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல போட்டுக்கிட்டிங்கன்னா இது மறைச்சிக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ வந்து ஆனால் ஜிப் வந்து இது ஃபீடிங் பர்பஸ்க்காக கொடுத்துக்குறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து இது வந்து ஹரிஜோண்டல் ஜிப்பு, டூ சைடுமே உங்களுக்கு ஜிப்பு வரும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஜிப் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்லீப்பிங் லைனில் இருக்குது, நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நார்மல் ஜிப் வந்து உங்களுக்கு எப்பவும் போல் இது வந்து எயிட் இன்ச் இருக்குது. இது நார்மல் யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் வாங்கி. இது எல் சைஸு, ஹைட் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி த்ரீ தான் வரும். Chest width one side twenty two, டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ரெட் கலர் பிடிக்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, சிங்கிள் nighty நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இருக்குன்னு சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் சிங்கிள் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், நல்ல இளம் சிவப்பு. இது வந்து டபுள் எக்ஸ்எல். டபுள் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து ஹைட்டெல்லாம் ஒன்று தான், ஃபிஃப்டி ஃபைவ் தான் வரும். அதாவது ஜஸ்ட் வித் மட்டும் ஜஸ்ட் வித் மட்டும் ஒன் சைட் டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக வந்து ஃபார்ட்டி எயிட் வரும். உங்களுக்கு வந்து இது பேட்டர்ன் இப்படி தான் வரும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன், நல்ல இளம் சிவப்பு.
இது வந்து உங்களுக்கு ஃப்ரில் நைட்டியில் வந்திருக்கு. ஃப்ரில் நைட்டிங்கிறப்ப உங்களுக்கு இது கம்பல்சரி ஜிப் இருக்குது. இதில் ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்துடும். ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. இதில் வந்து சிங்கிள் ஸ்டிச் மேக்ஸிமம் ஓவர்லாக் இருக்கு, இல்லைன்னா டபுள் ஸ்டிச் டபுள் ஸ்டிச் மட்டும் வந்துடும். ஏன்னா எல்லா நைட்டியும் பார்க்க செக் பண்ண முடியாது. அதனால் ஸோ வந்து ஒவ்வொரு nighty வந்து சிங்கிள் ஸ்டிச் இருந்தால் ஓவர்லாக்கு வரும், டபுள் ஸ்டிச் இருந்தால் ஓவர்லாக் வராது. காட்டன் பொறுத்த வரைக்கும் ஓவர்லாக்கே தேவையில்லை. ஸோ நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூறுரூவா. முந்நூறு ப்ளஸ்ஸு ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு nighty ஆர்டர் பண்ணுறப்ப எல்லாத்துக்குமே ஆக்சுவல் ஃபிஃப்டி வரும். ரெண்டு வந்து உங்களுக்கு செவன்ட்டி, மூணு எயிட்டி, நாலு நைன்ட்டி, அஞ்சு ஹண்ட்ரட். அதாவது ஃபைவ் ஆர்டர் பண்ணுறப்ப ஹண்ட்ரட் வரும். இது வந்து லாங் சைஸ் சிக்ஸ்டி இன்ச், அறுபது இன்ச் ஹைட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப் கம்பல்சரி நார்மல் ஜிப் இருக்குது. பானெக் with side pocket and overlock இருக்குது இதில். இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் நைட்டிங்கனால த்ரீ டுவெண்ட்டி ரேஞ்ச் வரும். நல்ல இளம் சிவப்பு தான். ரெட் கலர் பிடிக்கிறவங்க இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். தனியாக ரெட் கலர் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஏன்னா சில கஸ்டமர் எனக்கு வந்து இந்த கலர் வேணும் அப்படின்லாம் கேட்டுருக்கிறீங்க. அதனால தான் நான் வந்து வீடியோ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணலான்னு கொஸ்டின் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி மெத்தட் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இது ஒரு red color nighty தான். Red with green colour combination வந்திருக்கு. Leaf design collar nighty. இந்த nighty வந்து சிக்ஸ்டி இன்ச்சு சொன்னேன்ல, இது ஹைட்டு மட்டும் சிக்ஸ்டி இன்ச்சு, அறுபது இன்ச் வந்து ஹைட்டு சிக்ஸ்டி இன்ச்சு. உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வந்து body one side twenty four, டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் வரும். நோட் பண்ணிங்க. வித் சைடு பாக்கெட் ஓவர்லாக் இருக்குது. ஓகே, எல்லாமே சுடிக்கெட் மாடல். ஃப்ரீ சைஸ் வந்தால் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேவா? ஃப்ரீ சைஸ்னால் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்க ஃப்ரீ சைஸ் சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரெட் கலர் காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு வந்து வருங்க. ஜிப்பு வந்து கம்பல்சரி இருக்குது. காலர் nighty காலர் nighty வந்து உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபா. வித் சைட் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. உங்களுக்கு வந்து இதனுடைய ப்ரைஸ் சொல்லிட்டேன் த்ரீ டென். த்ரீ டென் ஒரு நைட்டியோட விலை த்ரீ டென். உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் இது பிடிச்சதுன்னா நீங்கள் ஒன்று கூட வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது காலர் nighty தான். காலர் நைட்டியில் வந்து ஜிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நார்மலாக eight inch zip zip length வந்துடும். அதாவது இந்த மாதிரி வந்துடும். நல்ல இளம் சிவப்பு தான் இன்றைக்கி வந்தது எல்லாமே. எல்லாம் பார்க்கறது எல்லாமே இளம் சிவப்பு ரெட் கலர் தான். நல்லா ரெட் ரெட் கலர் லைக் பண்ண சூஸ் பண்ணிக்கங்க. இதனோட ப்ரைஸ் காலர் nighty வந்து உங்களுக்கு இதனுடைய ப்ரைஸ் வந்து த்ரீ டென். ஓகே, இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸு நோட் பண்ணிங்க. டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னா one side twenty four, டோட்டலாக forty eight, height fifty five inch. Okay, next நம்ம வந்து இது ஃப்ரீ சைஸ் மாடலில் வந்திருக்கு ரெட் கலரில். Red with sandal colour combination. Zip பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஜிப் லென்த் வந்து உங்களுக்கு வந்து எயிட் இன்ச் வந்துடும்.
இதில் with side pocket and overlock compulsory இருக்குது. இது வந்து ஃப்ளீ ஃப்ளீட் மாடல். உங்களுக்கு வந்து சாரி, இது triple X L size, double X L இல்லை, ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸு. இது உங்களுக்கு வந்து ஃபோர் தேர்ட்டி ரேஞ்ச் வந்துடும். ஃப்ளீட் இருக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் கம்பல்சரி வந்துடும். இந்த nighty வந்து ஃப்ரீ சைஸ்னால் கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்க, பாடியாக இருக்கிறவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளீட் வந்து வந்துடும். ஸோ இப்படி பார்க்கலாமா? ஆக்சுவலி இது கொஞ்சம் க நெருக்கமாக இருக்கிறனால உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. தெரியுதா? பேக் சைடு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் இருக்குதா? இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். ஸோ இது வந்து ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட் மாடல் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இந்த nighty பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட் மாடல்னு மென்ஷன் பண்ணுவோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹைட் வந்து fifty seven to fifty nine வரைக்கும் வந்துட்டு இருக்குது. Triple X L rate four thirty நான் சொல்லிக்கிறேன். பாடி வந்து ஒன் சைட் டுவெண்ட்டி சிக்ஸ், டோட்டலாக ஃபிஃப்டி டூ வரும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது four X L. Four X L red colour combination, red with green கலரில் வந்துருக்கு. எல்லாம் இளம் சிப் ரெட் தான். இதில் ஜிப் நார்மலாக எயிட் இன்ச் இருக்குது. வித் சைட் பாக்கெட் ஓவர்லாக் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி, அதான் ஐநூற்றி முப்பது ரூபா. இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான், ஃப்ளீட் மாடல். நான் சொல்லிக்கிறேன்ல, ஃப்ளீட் மாடல்னாவே ஃப்ரீ சைஸ் தான். ஓகேவா? இதெல்லாம் ஸ்ட்ரைட் க கட்டில் இருக்கும். ஸ்ட்ரைட் கட்டுன்னு சொல்லுவாங்க, ஃப்ரீ சைஸ்னு சொல்லுவாங்க, ஃப்ளீட் மாடல்னு சொல்லுவாங்க. ஓகே, எந்த சேஃப் இருக்கா, ஸ்ட்ரைட் கட் இருக்கா அண்டு ஃப்ளீட் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் தேர்ட்டி. இதோட ஹைட் வந்து சிக்ஸ்டி இன்ச். உங்களுக்கு வந்து ஃபோர் எக்ஸ்எல் பொறுத்த வரைக்கும் ஹைட் சிக்ஸ்டி இன்ச் வருது. And just with one side பார்த்தீங்கன்னா ஒன் சைட் தேர்ட்டி, டோட்டலாக வந்து சிக்ஸ்டி இன்ச் வந்துடும் பாடி. ஓகேவா? நல்லா வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக வேணும் அப்படிங்கிறவங்க ஜம்போ சைஸ் சொல்லுவாங்க, அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட் நான் எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டேன். இது எல்லாமே இப்போதைக்கு நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது, ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் Retail shop தான். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine four eight six zero four seven five three six. இந்த நம்பரை சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம service all over India service, India post தான் பண்ணுறோம். இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணிங்கனாலும் சேம் காஸ்ட் தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.